குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அதானியை முதல்வர் சந்திக்கவில்லை என்றால் வேறு யார் சந்தித்தது என Tamilisai கேள்வி எழுப்பினார்.
மரியாதைக்குரிய முதலமைச்சராக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், உண்மையான பிரச்சனைகளில் அவர்கள் தலையிடுவதை விட்டுவிட்டு மத்திய அரசு எது கொண்டு வந்தாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனா மத்திய அரசு கொடுக்கின்ற நிதியை கூட சரியாக பயன்படுத்தாத சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கிறது என்பதுதான் வேதனை. இன்னொன்று, அதானி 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 என்று சொல்கிறார்கள். முதலமைச்சர் அவர்கள் அதானியை அவர்கள் சந்திக்கவில்லை என்று சொல்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தில் நானோ என் குடும்பத்தை சார்ந்த எவரோ சந்திக்கவில்லை என்று உறுதியாக சொல்ல வேண்டும். தம்பி உதயநிதி என்ன சொல்றாருன்னா, அதானிக்கும் தமிழக அரசிற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்கிறார். அதானிக்கும் அவர்கள் குடும்பத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். ஏனென்றால் ஒன்றுமே இல்லாத அந்த சோரஸ் அவர்கிட்ட இணைப்பு இருக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிட்டு அமெரிக்காவில் அதானியின் பிரச்சனையை அமெரிக்கா உயர்நீதிமன்றம் பார்த்துக் கொள்ளட்டும். ஆனா அதை விடுத்து உண்மையான திட்டங்களை நிறைவேற்ற விடாமல் பாராளுமன்றத்தை முடக்கிக் கொண்டிருப்பவர்கள் இன்று வேண்டாததில் கவனம் செலுத்தி மக்களுக்கான திட்டங்களில் கவனம் செலுத்தாமல் இருக்கிறார்கள். அது உடனே கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.